தேவி சரஸ்வதி வாஜேவி வாஜினீவதி மனோதேவி சரஸ்வதி வாஜேவி வாஜினீவதி சரஸ்வதி நமஸ்துப்யம் வரதே காமரூபிணி வித்யாரம்பம் கரிஷ்யாமி சித்திர் பவது மே அஸ்வாஹா. சரஸ்வதி நமஸ்துப்யம் வரதே காமரூபிணி சரஸ்வதி நமஸ்துப்யம் வரதே காமரூபிணி வித்யாரம்பம் வித்யா சரஸ்வதி நமஸ்துப்யம் வரதே காமரூபிணி வித்யாரம்பம் சரஸ்வதி நமஸ்துப்யம் வரதே காமரூபிணி வித்யாரம்பம் சரஸ்வதி நமஸ்துப்யம் வரதே காமரூபிணி சரஸ்வதி நமஸ்துப்யம் வரதே காமரூபிணி.
கிருஷ்ணா.
Krodhi நாம சம்பத்தரே உத்தராயணே சிசிர ரிதௌ கும்பமாசே மாகமாசே கிருஷ்ணபட்சே சதுர்த்தியாம் சங்கடகர சதுர்த்தியாம் சுபதிதௌ வாசரக பானுவாசர யுக்தாயாம் அஸ்த நட்சத்திர யுக்தாயாம் சுப நட்சத்திர சுபயோக சுபகரண ஏவங்குண சகல விசேஷேன விசிஷ்டாயாம் அஸ்யாம் சதுர்த்தியாம் சுபதிதௌ வேணுகோபாலசாமி ஆலய வித்யா அபிவிருத்தி ஹவனபூர்வம் வித்யா அபிவிருத்தி ஹவன வித்யாகாரமூர்த்தி லட்சுமி ஹயக்ரீவ பிரசாத சித்தியர்த்தம் வித்யா கணபதி புத்திகாரக ஆஞ்சநேய மேதா தட்சிணாமூர்த்தி மேதா சரஸ்வதி புதகிரக பிரதானமூர்த்தி வேணுகோபாலசாமி.
எல்லாம் சௌக்கியமா இருக்கணும். புண்ணியகாலே.
அப்புறம் உங்க குலதெய்வத்தையும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இனிமே எல்லாம் சொல்லுங்க.
ஸ்ரீமான் மணி அவர்கள் இன்னைக்கு வித்யா ஹோமம் அபாரமாக இருக்க அலங்காரம்.
தேவி பாலாத்மனா ஜகதி அனதத்தி பிராணக ஆம் கிரீம் த்ரோம் ரோம் மத்தா
திருவாவூர் மடம் இன்னைக்கு வித்யா அபிவிருத்தி ஹோமம். ஸ்ரீமான் விஜயகுமார், ஸ்ரீமான் நாராயணன். ராதே கிருஷ்ணா.
சமர்ப்பயாமி. கோவிந்தாய நமக, ஓம் புண்டரீகாட்சாய நமக, ஓம் விஷ்ணவே நமக, ஓம் விஸ்வம்பராய நமக, ஓம் ஹரயே நமக, ஓம் ஆதித்யாய நமக, ஓம் சர்வவாகீசாய கர்நாடகாய நமக, ஓம் லக்ஷ்மண பிராணநாத்த நமக, ஓம் வஜ்ரகாய நமக, ஓம் மகாத்யுகே நமக, ஓம் சிரஞ்சீவினே நமக, ஓம் ராமபக்தாய நமக, ஓம் தைத்தியராஜ விசாதனாய நமக, ஓம் அட்டகந்திர நமக, ஓம் திவ்யாங்கி நமக, ஓம் சுரவந்திதாகி நமக, ஓம் மகாகாளிகி நமக, ஓம் மகாபாசாகி நமக, ஓம் மகாகாராகி நமக, ஓம் மகாங்குஷாகி நமக, ஓம் பீஜாகி நமக, ஓம் விமலாகி நமக, பீஜாகி நமக, ஓம் வாக்தேவி நமக, ஓம் வசுதாகி நமக, ஓம் ஜீவராகி நமக, ஓம் சுனாசாகி நமக, ஓம் வினித்ராகி நமக, ஓம் பத்மலோச்சனாகி நமக, ஓம் வித்யாரூபாகி கலாயி நமக. ஓம் பிரம்மா விஷ்ணு சிவாத்மகாயி நமக. ஓம் மகா சரஸ்வதி நமக. ஓம் வேதாகமேகம் வாகீஸ்வராய வித்மகே ஹயக்ரீவாய தீமகி தன்னோ தெய்வீ வேதா சரஸ்வதி ராமாம் வேதா பிரவேத மனோதி எதிய சரஸ்வதி வாத வாதம் வித்வா. இதாக சங்கல்பத்தை பண்ணோம். அப்புறம் இங்கே கலசத்தில் நம்ம இதில் வந்து ரெண்டு இதில் சுவாமியை கொண்டு வரலாம்னு ஒரு இது இருக்குது. கொண்டு போயிட்டு திருப்பி அங்கேயே சேர்த்துடலாம். ஒன்று ஜலத்தில், இன்னொன்று அக்னியில். அதனால தான் நம்ம வந்து ஜலத்தில் வந்து அதுக்கு தான் ஜலத்தில் முதல்ல வருணன் ஆவாகனம் பண்ணிடுவோம். பண்ணிட்ட உடனே அதை புண்ணியாவதம் பண்ணிட்டா அந்த ஜலம் கங்கை ஜலத்துக்கு ஈக்குவலான ஒரு இதுவாகிடும், சுத்தமாயிடும். அந்த சுத்தம் பண்ண ஜலத்தில் சுவாமி ஆவாகனம் பண்ணலாம். அதுக்காக தான் அந்த வருண இது பண்ணிட்டு எல்லா சுவாமியும் ஆவாகனம் பண்ணிட்டோம். அக்னி முகாந்தன் பேர். அதில் அக்னியை வந்து அக்னியை கொண்டு வர்றது. அதான் வயிற்றால் அன்னோ அக்னி பிரச்சோதயான்னு சொல்லும். அக்னி பிரதிஷ்டாபியம் அதான் அக்னியை கொண்டு வர்றது. அப்புறம் அவருக்குள்ள இதெல்லாம் பண்ணிட்டு அக்னி முகாந்தரம் பேர், அதுக்கு பேர். அது பண்ணதுக்கப்புறமா வந்து இந்த 8 திக்குகள் இது பண்ணுவோம். அந்த இதெல்லாம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் முதல்ல கணபதி இது பண்ணி பூஜை பண்ணிட்டு அப்புறமா அந்த இந்த இதனால காயத்ரியால் ஹோமம் பண்ணுவோம். சமிதன்ன ஆட்சியம் அதுவும் நம்ம முறையில் சொல்லியிருக்கு. அதுக்கப்புறம் மற்ற என்னென்ன ஆவாகனம் பண்ணுமோ அதெல்லாம் பண்ணிட்டு ஜெயாதி ஹோமம் சொல்லியிருக்கு. அது ரொம்ப முக்கியமானது. ஜெயாதி ஹோமம் பண்ணிட்டு பூர்ணாவதி பண்ணுவோம். திருப்பி திருப்பி புன பூஜை பண்ணி நைவேத்தியம் பண்ணிட்டு பிரசாதம் கொடுப்போம். அதனால
சகுடும்பானாம் பந்துமித்ரவர்க்கஜனானாம் க்ஷேம ஸ்தைரிய வீரி விஜய ஆயுகு ஆரோக்கிய ஐஸ்வர்யாபீஷ்டத்துவம் சகாமிய சத்தியத்துவம் சிந்தித மனோராஜ்யத்துவம் மனசங்கல்பித பிராப்தியத்துவம் சர்வாபீஷ்டத்துவம் மேதாவிலாச பிராப்தியத்துவம் ஹயக்ரீவ தட்சிணாமூர்த்தி நவக்கிரகஸ்தித குரோஹ பரிபூர்ண கிருபாகராட்சி சரஸ்வதி கிருபாகராட்சித்யர்த்தம் சரணானந்தியோக விசேஷ வித்யாஹவன கர்மணி அர்ச்சக முகேனாத்திய கரிஷ்யே.
ஓம் ஓம் வாகீஸ்வராய வித்மகே ஹயக்ரீவாய தீமகி தன்னோ வந்த பிரச்சோதயாத்.
प्रयस्वास्मभ्यं च सौभगमायजस्व।
ஓமே ஞானானந்தமயம் தேவம் நிர்மல ஸ்படிகாகிருதம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவமாத்மகே ஞானானந்தமயம் தேவம் நிர்மல ஸ்படிகாகிருதம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவமாத்ம வித்யானாம் ஹயக்ரீவமாத்மகே ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவமாத்மகே ஞானானந்தமயம் தேவம் நிர்மல ஸ்படிகாகிருதம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவமகே வாயுபுத்திராய தீமகி தன்னோ மாருதி பிரச்சோதயாத். தத்புருஷாய வித்மகே தன்னோ மாருதி பிரச்சோதயாத். தத்புருஷாய வித்மகே புத்திராய தீமகி தன்னோ மாருதி பிரச்சோதயாத். விதயே சர்வ வித்யானாம் தட்சிணாமூர்த்தயே நமः. குரவே சர்வ லோகானாம் விதயே பவானாம் விதயே சர்வ வித்யானாம் தட்சிணாமூர்த்தயே முத்தயே நமக, முத்தயே நமக. குருவே சர்வலோகானாம் குருவே கௌரவானாம் இதயே சர்வ வித்யானாம் தட்சிணாமூர்த்தயே நமக. தேவி வித்மகே பிரம்மபத்னி ச தீமகி தன்னோ வாணி பிரச்சோதயாத். தேவி வித்மகே பிரம்மபத்னி ச தீமகி தன்னோ வாணி பிரச்சோதயாத். வாக்தேவி ச வித்மகே வாக்தேவி ச வித்மகே பிரம்மபத்னி ச தீமகி தன்னோ வாணி பிரச்சோதயாத். நாம வித்ரீவரோ நோ தேவி சரஸ்வதி வாதேவி வாஜினீவதி வீணாம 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 வித்ரீவரோ நோ தேவி சரஸ்வதி நமஸ்துப்யம் வரதே மாமரூபிணி வித்யாரம்பம் கரிஷ்யாமி சித்திர் பவதுமே சதா. சரஸ்வதி நமஸ்துப்யம் வரதே மாமரூபிணி வித்யாரம்பம் கரிஷ்யாமி சித்திர் பவதுமே சதா. ஹம்சஹம்சாய வித்மகே பரமஹம்சாய தீமகி தன்னோ ஹம்ச பிரச்சோதயாத். ஹம்சஹம்சாய வித்மகே பரமஹம்சாய தீமகி தன்னோ ஹம்ச பிரச்சோதயாத். சித்திர்பவான் தஸ்மை ஸ்ரீ குருமூர்த்தயே நமः. தட்சிணாமூர்த்தயே நாராயண. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் கங்கணபதயே சர்வஜனமே பகவானாய ஸ்வாஹா ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் கணபதயே. ஓம் தாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி ஏகதந்தாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி வக்ரதுண்டாய தீமகி ஏகதந்தாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி. கணானாம் துவா கணபதிகம் பவாமகே கவிம் கவீனாமுபமஸ்ரவஸ்தமோ ராஜ பிரம்மணாம் பிரம்மணஸ்பதான சின்மன் நோதிவசி கணானாம் துவா கணபதிகம் பவாமகே கவிம் ஸ்வாஹா. ஓம் வாக்தேவி ச வித்மகே பிரம்மபத்னி ச தீமகி தன்னோ வாணி பிரச்சோதயாத். ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் கணபதயே பரமர சர்வஜனமே பகவானாய ஸ்வாஹா ஸ்வாஹா. ஓம் வாக்தேவி ச வித்மகே பிரம்மபத்னி ச தீமகி. ஓம் ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் கணபதயே பரமர சர்வஜனமே ஸ்வாஹா ஸ்வாஹா. வாக்தேவி ச வித்மகே பிரம்மபத்னி ச தீமகி. ஓம் ஓம் ஆதீஸ்வராய வித்மகே கிரிவாய தீமகி தன்னோ ஹம்ச பிரச்சோதயாத் ஸ்வாஹா. நிர்மல ஸ்படிகாகிருதம் ஞானானந்தமயம் தேவ நிர்மல ஸ்படிகாகிருதம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவோபாத்மகே. ஞானானந்தமயம் தேவ நிர்மல ஸ்படிகம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவோபாத்மகே ஸ்வாஹா. லட்சுமி ஹயக்ரீவ சுவாமினே நமः. ஓம் தத்புருஷாய வித்மகே வாயுபுத்திராய தீமகி. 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 தத்புருஷாய ஸ்வாஹா. ஹரிமங்கலமங்களாய ஸ்வாஹா. ஹரிமங்கலமங்களாய ஸ்வாஹா. ஹரிமங்கலமங்களாய ஸ்வாஹா. அமுர்த்தயே நமோ நம ஸ்வாஹா. குரவே சர்வலோகானாம் விஜதே பவரோகிணாம்.
குரவே சர்வலோகானாம் விஜதே பௌராகினாம் குரவே சர்வலோகானாம் விஜதே பௌராகினாம் குரவே சர்வலோகானாம் விஜதே பௌராகினாம் குரவே சர்வலோகானாம் குருமூர்த்தயே நம இரண்டிராமூர்த்தயே நம வாவா வித்மகே பிரம்மபத்னே தீமகே வாக்தேவி வித்மகே பிரம்மபத்னே தீமகே வாக்தேவி வித்மகே தேவி சரஸ்வதி மாதேவி வாஜினீவதி பிரணோதேவி சரஸ்வதி மாதேவி வாஜினீவதி பிரணோதேவி சரஸ்வதி மாதேவி வாஜினீவதி தேவி சரஸ்வதி மாதேவி வாஜினீவதி பிரணோதேவி சரஸ்வதி மாதேவி வாஜினீவதி சரஸ்வதி நமஸ்துப்யம் வரதே காமரூபிணி வித்யாரம்பங்க ரிச்சாமே சித்திர் பவதுமே அஸ்வாஹா. சரஸ்வதி நமஸ்துப்யம் வரதே காமரூபிணி சரஸ்வதி நமஸ்துப்யம் வரதே காமரூபிணி வித்யாரம்பம் வித்யா சரஸ்வதி நமஸ்துப்யம் வரதே காமரூபிணி வித்யாரம்பம் சரஸ்வதி நமஸ்துப்யம் வரதே காமரூபிணி வித்யாரம்பம் சரஸ்வதி நமஸ்துப்யம் வரதே காமரூபிணி சரஸ்வதி நமஸ்துப்யம் வரதே காமரூபிணி பரமாந்தாய தீமகி தன்னோ வம்சம் ஸ்வாஹா. ஓம் நமோ பகவதே தட்சிணாமூர்த்தயே ஸ்வாஹா ஸ்வாஹா. ஓம் நமோ பகவதே தட்சிணாமூர்த்தயே ஸ்வாஹா ஸ்வாஹா.
இது வரைக்கும் ஹோமத்துக்கு சங்கல்பம் பண்ணிக்காதவங்க இருந்தா முன்னாடி போங்கம்மா, கிருஷ்ணர் சன்னிதிட்ட போயிடுங்க.
ஓம் நமோ பகவதே நாராயண ஜோதிராத்மா நாராயண
இப்ப ஜெயாதிங்கிற ஜெயத்தை கொடுக்க அந்த ஜெயாதி ஹோமம் பண்ண போறோம்.
வித்யா அபிவிருத்தி ஹோமம் எதுக்காக நம்ம பண்றோம்னா, இந்த வித்யாகாரக மூர்த்திகளோட அவருடைய தாத்பரியங்கள் அப்படி என்னதான் நம்ம எல்லா சாமியும் ஒண்ணுதான், இருந்தாலும் தனித்தனியா பிரிச்சிருக்கான். படிப்புக்குன்னு வித்யாகாரக மூர்த்தி அப்படின்னு சொல்லி பிரிச்சிருக்கான். நம்ம மகாவிஷ்ணுவோட அம்சத்துல லட்சுமி ஹயக்ரீவர் அவர் வந்து அந்த பிரம்மா வந்து அந்த இதுவான உடனே அந்த வேதங்கள்லாம் இது அவர்கிட்ட இது பண்ணிட்டார். பிரம்மாவோட கர்வத்தை அடக்கிறதுக்காக அந்த அவர்கிட்ட இருந்த வேதத்தெல்லாம் அவர்கிட்ட இது பண்ணிட்டார். அந்த இதுல இருந்து அந்த அவரை திருப்பி அவர் மன்னிப்பு கேட்ட உடனே ஹயக்ரீவரா போய் அவர்கிட்ட இருந்து அந்த வேதங்களை வாங்கி வந்தார். அவர் வந்து மகாலட்சுமி அப்படியே பக்கத்துல வச்சுட்டு இருப்பார். அப்படியே காலை ஒரு கால் இது பண்ணிட்டு, அதனால வேதங்கள்லாம் அவர் சொல்லுவோம். அதனால அதுக்காக அவர் ஹயக்ரீவரை நம்ம வழிபாடு பண்ணோம்னா இது பண்ண கொடுக்கறதுக்காக நல்ல புத்திகள், நல்ல எண்ணங்கள், நல்ல சிந்தனைகள். படிப்பு மட்டும் கிடையாது, படிச்சு மார்க் வாங்குறது மட்டும் முக்கியம் கிடையாது, நல்ல சிந்தனைகள் வரணும். அந்த மூளையை நம்ம எப்படி உபயோகிக்கிறோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் அது இருக்கு. அதுக்கு தான் நம்ம வித்யாகாரன் மூர்த்திகளை பகவானை சரணடைஞ்சோம்னா அந்த ஞானத்தை கொடுப்பார். அதான் ஞானகாரகர். இப்போ மேதா மகேந்திரோ ததாது மேதையை கொடுக்கறது சரஸ்வதி மந்திரத்தில் வந்த மந்திரங்கள்ல ஒரு ஞானானந்தமயம் தேகம் ஞானத்தை கொடுக்கக்கூடிய அப்படின்னு சொல்லிட்டு, அதனால அதுக்காக தான் வித்யாகார மூர்த்தியில ஒவ்வொரு அம்சம் ஒவ்வொரு இதுல பண்ணியிருக்கா. அதுல எப்படி ஹயக்ரீவர் மகா இது ஒரு அம்சம். எப்பவுமே பிள்ளையார் வந்து எல்லாரும் சேர்ந்த ஒரு அம்சம். அவர் திருமூர்த்தியார்த்தக சொல்லுவோம். வேத துருவத்தில் பிரம்மார்த்தம், விஷ்ணுத்துவம், ருத்ரத்துவம், இந்திரத்துவம், அக்னித்துவம், வாயுத்துவம், சூரியத்துவம், சந்திரமார்த்தம், பிரம்மபூர்வு வஸ்து வரும். கணபதி உபநிஷத்தில் இந்த மந்திரம் வருது. அதான் எல்லா ரூபமாகவும் இருக்கார். பிரம்மாவா, விஷ்ணுவா, ருத்ரனா, வருணனா, அம்பாளா, எல்லாருக்கும். அதனால மூணு சக்தி சேர்ந்த இது ஒண்ணு. அவரை வந்து சரஸ்வதி மந்திரத்தோடு சேர்க்கும் போது வித்யா கணபதி ஆயிடுறார். அதனால அவரை சொல்லி அந்த இது பண்ணா நல்ல படிப்பை கொடுப்பார். எப்பயும் விக்னங்கள் எல்லாத்துக்குமே தடங்கள் இல்லாமல் இருக்கிறதுக்கு நம்ம மகா கணபதியை தான் பிரார்த்தனை பண்ணிக்கணும். அதனால அந்த படிப்புல தடங்கள் வந்தாலோ ஏதாவது எந்த இதுவாக இருந்தாலும் சங்கடங்கள் நீக்கக்கூடிய அதுக்கு நீ சங்கட கருத்தியா தளபதியா இருக்கு. அது வித்யா கணபதி இது பண்ணா அவர் வந்து நல்லது பண்ணுவார். அப்புறமா ஆஞ்சநேயர் வந்து பரமேஸ்வரன் அம்சம், வாயுபுத்திரன். அதனால அவர் வந்து படிப்புக்காக என்ன பண்ணார்னா, என்ன பண்ண யோசிச்ச போது சூரியனை பார்த்து சூரியனே வாயுக்குள்ள முழுங்கிட்டார். அப்புறமா வந்து இதுவாயிடுச்சு. அதனால சூரியனோட ஓட்டத்திலேயே போய் பறந்து போய் சூரியன்கிட்டே பாடம் படித்தவர். அதனால அவர் புத்திகாரகர் பேர், அவருக்கு பேரு. அதனால ஆஞ்சநேயர் நம்ம வழிபட்டோம்னா நல்ல புத்தியை கொடுப்பார். அதனால புத்தி இருந்தால் தான் நம்ம எண்ணங்கள் அதில் செயல்பட முடியும். அதனால நல்ல புத்தியை கொடுக்கக்கூடியவர் ஆஞ்சநேயர். அப்புறமா வந்து பரமேஸ்வரன் வந்து அவர் வந்து நீங்க தட்சிணாமூர்த்தியை பார்த்தீங்கன்னா அவர் காலை கட்டிட்டு இருப்பார். கீழே 4 சின்ன சிலைகள் இருக்கும். அது 4 ரிஷிகள். அந்த 4 ரிஷிகள்கிட்ட ரிக்வேதம், யஜுர்வேதம், சாமவேதம், அதர்வண வேதத்தை அவர் சொல்லிக் கொடுக்கிறார். அவ படிக்கிறார். குரு சின்னவரா இருக்கார், பெரிய ரிஷிகள் அவ. இவர் வயசு ரொம்ப சின்னவரா இருக்கார். அதனால இவர் காலு கீழே உட்காந்து இவர்கிட்ட வேதத்தை படிக்கிறார். அதனால அவரும் வந்து தட்சிணாமூர்த்தி பரமேஸ்வரனோட அம்சம். அவர்கிட்ட தான் அதான் மேதா தட்சிணாமூர்த்தின்னா பேரு. மேதத்துவம் அடைகிறது. அதுக்கு பேர் தான் மேதா தட்சிணாமூர்த்தி அவருக்கு பேர் வச்சிருக்கா. எப்போ உங்களுக்கு தெரியும் எல்லாத்துலயுமே படிப்புன்னு வந்தா முதல்ல நம்ம இது பண்றது சரஸ்வதி, மகா சரஸ்வதி தான், அம்பாள் தான் நம்ம ரொம்ப முதல் இது. எல்லாம் எல்லாரும் இருந்தாலும் சக்தி அம்சத்துல மகா சரஸ்வதி துர்க்கை ஒரு இதுக்காகவும், லட்சுமி வந்து லட்சுமி கடாட்சத்துக்காகவும் அம்பாள் சரஸ்வதி ஒரு இதுக்காகவும் இருக்கா. சரஸ்வதி தான் ரொம்ப பிரதானமா நம்ம படிப்புன்னு ஆரம்பிச்சா முதல் இது வந்து சரஸ்வதி, அம்பாள் சரஸ்வதி தான். அம்பாள் வந்து நம்ம சரஸ்வதி வழிபட்டோம்னா சரஸ்வதி கடாட்சம் அப்படின்னு ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. நல்லா சரஸ்வதி கடாட்சம் கிடைக்கட்டும் உங்களுக்கு பசங்களுக்கு அப்படின்னு சொல்லி ஆசீர்வாதம் பண்ணும்போது நல்லா சரஸ்வதி கடாட்சம் கிடைக்கும்னு சொல்லுவா. நல்லா சரஸ்வதி வழிபட்டோம்னா நமக்கு நல்ல இது கிடைக்கும், பாண்டித்யம் ஏற்படும். அதனால அம்பாள் சரஸ்வதி பண்ணணும். என்னதான் இவ்வளவு வித்யாகார மூர்த்திகள் இருந்தாலும் நம்ம பிறக்கும் போது நம்ம ஜாதகத்துல புதன் எந்த இடத்துல இருக்காரோ அதை பொறுத்து தான் நம்மளோட படிப்பு மேன்மை இருக்கணும். ஏன்னா வித்யாகாரக மூர்த்தி புதன், அவரை முக்கியமா இது பண்ணணும். அவர் நல்ல இடத்துல இருந்தால்தான் நமக்கு நல்ல படிப்பு வரும். அப்படி இல்லைனாலும் புதனை வழிபட்டாலும் புதன்கிழமை அன்னைக்கு புதனுக்கு போய் துளசியா அர்ச்சனை பண்ணாலும் ரொம்ப நல்லது. எல்லா வித்யாகார மூர்த்திகள் இருந்தாலும் புதன் வந்து நவகிரகங்களோட அனுக்கிரகம் இருந்தால் தான் நம்ம நல்ல இது பண்ண முடியும். உடம்பு ஆரோக்கியமா இருக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் நவகிரக வழிபாடு ரொம்ப முக்கியம். அதுல படிப்புக்கு வித்யாகாரமூர்த்தி புதனை வழிபட்டாதான் நமக்கு நல்ல இது ஏற்படும். நல்ல இடத்துல இருக்கணும் அவர். அப்படி நல்ல இடத்துல இல்லைனாலும் அவரை போய் வழிபட்டோம்னா அவர் அதெல்லாம் மாற்றி நல்ல படிப்பை கொடுப்பார். அதனால எல்லாத்துக்கும் மேல நம்ம பரமாத்மா கிருஷ்ணன் இருக்கார் நம்ம கோவில்ல. நம்ம பக்தாளுக்கு அனுகிரகம் பண்றதுக்காகவே அவர் காத்துட்டு இருக்கார் அவர். அதனால அவர் எல்லாத்துக்கும் மேல, அவரை எதிரையும் சொல்ல முடியாது. அவரை ஈடு இணையே இல்லாதவர். அவர் தெய்வம் எல்லாம் அவர் தான். நம்மளை காப்பாத்துறதுக்காகவே நம்ம கோபாலபுரத்துல இருந்து அமர்ந்து நம்மளை காப்பாற்றிருக்கிற கிட்டத்தட்ட 100 வருஷம் ஆக போகுது. எல்லாரும் இங்க வந்தவா எல்லாருமே நல்லா படிச்சு நல்ல பெரிய இடத்துல இருக்கா, நல்ல தைரியத்தோட இருந்து நல்லபடியா நீங்களும் ஆகணும்னு நாங்க பகவானை பிரார்த்தனை பண்ணிக்கிறோம், கிருஷ்ணனை பிரார்த்தனை பண்ணிக்கிறோம், வித்யாகார மூர்த்தியை பிரார்த்தனை பண்ணிக்கிறோம், நீங்களும் பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். இப்போ எல்லாம் முடிஞ்சாச்சு. பூர்ணாவதி நடக்கிறது. பூர்ணமானது எல்லாத்தையும் பூர்த்தி பண்ணி அதை பூர்ணமா பூர்ணாவதியை சமர்ப்பிக்கிறோம். அதனால எல்லாரும் நீங்க நல்லா கண்டிப்பா இந்த பூஜையில கலந்துக்க சரி, கலந்துக்க வாராலும் நல்லா படிச்சு பகவான் அனுகிரகத்துல நல்ல மதிப்பெண் அடிப்பேன் நம்பிக்கையோடு நாங்க இருக்கோம். அந்த
ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவோபாஸ்மஹே.
குரவே சர்வலோகானாம்
லோகானாம்
தத்புருஷாய வித்மகே வாயுபுத்ராய தீமகி தன்னோ மாருதி பிரச்சோதயாத். வாக்தேவி வித்மகே தன்னோ வாணி பிரச்சோதயாத்.
பிரம்மபத்னி ச தீமஹி வாணி பிரச்சோதயாத்.
உத்பத்யஸ்மாத் பிரதிஜாயதே.
தேவதிஜாயிகேண போர்த்தே சகஸ்ரதேதா வயந்தா
கிரமே.
தேவாய தேவகி நந்தனாய
நந்தகோபகுமாராய கோவிந்தாய நமோ நமः.
ஓம் யோ தீட்சாமதி சப்தாஹம் பிரகரந்தே சப்தவைர்கன்யா பிராணாः பிராணான் தீட்சா பிராணைரேவ பிராணா தீட்சாமவருந்தே பூர்ணாகுதிமுத்தமாஞ்சுகோதி சர்வம் வை பூர்ணாகுதிகே சர்வமேவாப்னோதி அதோஹ்யம் வை பூர்ணாகுதிகே அஸ்யாமேவ பிரதிதிஷ்டதி.
ஜெயதே
பூர்ணமதம் பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதச்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே.
சாந்திதாய சாயிதா சக்தி பரிவாராய சர்வாலங்கார பூஜிதாய லட்சுமி ஹயக்ரீவ புத்திகாரக ஸ்ரீ பகவத் ஆஞ்சநேய ஸ்ரீ மகாசரஸ்வதி மேதா தட்சிணாமூர்த்தி ஸ்ரீ புதக்கிரக மகாபூர்ணாகுதி
பூர்ணாகுதிம் சமர்ப்பயாமி நமः.
சப்ததே அக்னே சமிதः
சமிதः சப்தஜிஹ்வா சப்தரிஷயः சப்ததாம பிரியாணி சப்தஹோத்ரா சப்தசாக்காய சங்கே யோனேராவணஸ்வா கிருதேன.
சப்ததாம பிரியாணி
100க்கு 100 ரிசல்ட் உங்க 100% எடுப்பீங்கம்மா கட்டாயம். அதுக்கு நம்ம கோவில்ல சுவாமி எல்லாம் டெய்லி பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். உங்க எல்லா சார்பாகவும் நாங்கள் எல்லாருக்கும் பிரார்த்தனை பண்ணிப்போம். 100% 100% ரிசல்ட் எல்லாருக்கும் கண்டிப்பா கிடைக்கும். நல்லா நீங்க சுவாமியை வேண்டிக்கங்க. இப்போ பூர்ணாதி ஆனோடனே பொறுமையா முன்னாடி ஆரத்தி, அதுக்கப்புறம் அச்சதை, அப்புறம் பிரசாதம்.
தேவாய நமः, ஈசானாய தேவாய நமः, பகவதே தேவாய நமः, ருத்ராய தேவாய நமः, உக்ராய தேவாய நமः. மந்திரபுஷ்பாணி சமர்ப்பயாமி. தேவதுவா வேதானி பரிபுந்தி பவந்தி ஏதாவந்தோ வை தேவானாம் சமாகः தேவாத்மே சமான்
பவந்தே. வித்யாகாரக பூஜாதி கவன சாத்புண்ணியார்த்தம் நிர்வாக மனுஷ்யானாம் பக்தஜனானாம் லோக சௌக்கிய பிராப்தி ரஸ்து.
மூகாம்பிகே சரஸ்வதி கருணை பொழிவாயே அம்மா நீயே மூகாம்பிகே சரஸ்வதி கருணை பொழிவாயே அம்மா நீயே மூகாம்பிகே.
நீ ஒண்ணு எடுத்து வா, கீழே போட்டுறாத, கீழே போட்டுறாத.
மூகனுக்கு முக்தி அளித்தவளோ நீயே, மூகனுக்கு முக்தி அளித்தவளோ நீயே, முகடை தேவியரும் நீயே அம்மா, முக்கடரின் தேவியரும் நீயே அம்மா மூகாம்பிகே சரஸ்வதி கருணை பொழிவாயே அம்மா நீயே மூகாம்பிகே. சங்கராச்சாரியர் பின் வந்தவளும் நீயே, சங்கராச்சாரியர் பின் வந்தவளும் நீயே, கேரள ராஜ்யம் தன்னில் நின்றவளும் நீயே, கேரள ராஜ்யம் தன்னில் நின்றவளும் நீயே, சோற்றானி கரை தன்னில் அமர்ந்தவளும் நீயே, சோற்றானி கரை தன்னில் அமர்ந்தவளும் நீயே, தாயே எங்களை காத்திடுவதும் நீயே, தாயே எங்களை காத்திடுவதும் நீயே மூகாம்பிகே சரஸ்வதி கருணை பொழிவாயே அம்மா நீயே மூகாம்பிகே. ஓம் சக்தி ஆதிபராசக்தி மாதாஜி கி ஜெய்.
ஜெய்.
மூடி எடுத்துமா, ஜாகிரதைமா, ஜாகிரதை. ராதே கிருஷ்ணா.
அக்கா பெஸ்ட் விஷஸ். Sri Venugopalaswamy கோவில், கோபாலபுரம், வித்யா அபிவிருத்தி ஹோமம்.